INSTC ரஷ்யாவை எதிர்த்த அமெரிக்கா, இந்தியாவிற்காக கை கொடுத்த பிரதமர், அன்றே சொன்ன ரங்கராஜன். பிரதமர் மோடி ரஷ்ய அதிபர் புதின் அவர்களை சந்திச்சு பேசினதுதான் இப்போதைக்கு ஹாட் டாபிக். இந்த சந்திப்புல ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து பிரதமர் மோடி ரஷ்ய அதிபர் புதினிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சில அறிவிப்புகளையும் சொல்லியிருக்காரு. உக்ரைன் நெருக்கடிக்கு அமைதியான வழியில் தீர்வு காண உதவிய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ரஷ்ய அதிபர் vladimir putin நன்றியை தெரிவிச்சிருக்காரு. இந்தியா ரஷ்யா குறித்து நம்ம TM சேனலில் ரங்கராஜன் அவர்கள் பேசின வீடியோல ரஷ்யா உக்ரைன் போர் நடந்த சமயத்துல அமெரிக்கா போன்ற நாடுகள் ரஷ்யா கூட யாரும் எந்த வர்த்தகமும் பண்ணக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டதால ரஷ்யா வர்த்தகம் பாதிக்கப்பட்டது பத்தியும், அதன் பிறகு அமெரிக்காவை எதிர்த்து இந்தியாவுக்காக பிரதமர் மோடி ரஷ்யா கிட்ட பண்ண வர்த்தகம் பத்தி ரங்கராஜன் தெளிவா அன்றே இந்த வீடியோல பேசினதை கேளுங்க.
நம்ம வந்து ஒரு 4-5 வீடியோ போட்டிருந்தோம். அதாவது INSTC அப்படின்னு international north south transport corridor அப்படிங்கிறத பத்தி நம்ம போட்டிருந்தோம். இது வந்து எப்படின்னா ரெண்டு விதமா அதை பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஒன்று வந்து நம்மளுடைய இந்தியாவோட மேப்பை நம்ம கண் முன்னாடி இப்படி எதிர்த்தாப்புல வச்சு பார்த்தோம்னா நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல பாம்பே போர்ட்ல இருந்து மும்பை இல்லைனாக்கா முந்த்ரா போர்ட்ல இருந்து கடல் வழியா ஈரான்ல இருக்கிற சபஹார் ஏர் போர்ட்டுக்கோ இல்ல பந்தர் அப்பாஸ் அப்படிங்கிற போர்ட்டுக்கோ சரக்குகள் போயிட்டு அங்கிருந்து ரோடு ரயில் அந்த வழியா வந்து அசர்பைஜான் இல்ல ஆர்மேனியா வழியா போயிட்டு ஜார்ஜியா வழியா அதுக்கப்புறம் வந்து டர்க்மெனிஸ்தான் இதெல்லாம் வந்து அங்க போயிட்டு ரஷ்யால இருக்கிற சைபீரியா இடத்துல இருக்கிற செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் அப்படிங்கிற இடத்துக்கு ரஷ்யாவுக்கு இந்த கடல் வழி மல்டி மாடல், ஓகே, கடல் ரயில் ரோடு எல்லாமே சேர்ந்து மல்டி மாடல் காரிடார் இதை கட்டுமானத்துல இருக்கு, முடிச்சிட்டாங்க. ட்ரையல் ரன்லாம் வேற ஆயிடுச்சு. வெகு விரைவில் சரக்கு கப்பல்கள் வரும், இந்தியாவுக்கு வந்து போக்குவரத்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். போன 2-3 வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. நிறைய பேர் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணீங்க, நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தீங்க இந்தியா இவ்வளவு முன்னேறுது அப்படிங்கிறத பத்தி. அதே மாதிரி நீங்க வலது பக்கம் பாத்தீங்கன்னாக்க சென்னை துறைமுகத்திலிருந்து மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியாக சவுத் சைனா சி போயிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து தைவான் ஸ்ட்ரெயிட் வழியா மேல உள்ள போயிட்டு அதுல இருந்து வந்து விளாடிவாஸ்டாக் அப்படிங்கிற ரஷ்யாவோட இடத்துக்கு போகும் அப்படின்னு சரக்கு கப்பல்கள் போக்குவரத்து. இது எதனால அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க முக்கியமா 2-3 காரணம் நான் சொல்லலாம். ஒண்ணு வந்து ரஷ்யா யுக்ரைன் வாருக்கு அப்புறமா வந்து அமெரிக்கா போன்ற மேற்கத்திய நாடுகள் வந்து ரஷ்யா மேல கடுமையான சாங்ஷன்ஸ் போட்டாங்க. அவங்க கூட யாருமே எந்த வர்த்தகமும் செய்யக்கூடாது அப்படின்னாங்க. அதனால என்ன ஆச்சுன்னா ரஷ்யாவுடைய வர்த்தகம் யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கோ மற்ற கண்ட்ரிஸுக்கு எல்லாமோ பாதிக்கப்பட்டது. ஆனா இந்தியா வந்து அமெரிக்காவுடைய சாங்ஷனை எதிர்த்து நின்று ரஷ்யா நமக்கு நட்பு நாடு அப்படிங்கிற ரீதியில நம்ம வந்து அவங்க கிட்ட இருந்து கச்சா எண்ணெயும் வாங்கணும், கோலும் வாங்கணும். கோல்ல வந்து ரெண்டு விதமான கோல் இருக்கு. ஒண்ணு வந்து தெர்மல் கோல் அப்படின்னாங்க, இன்னொன்னு கோக்கிங் கோல்னுவாங்க. தெர்மல் கோல் வந்து நம்ம பவர் பிளான்ட்டுக்கு யூஸ் பண்றது. கோக்கிங் கோல் வந்து ஜென்ரலா அதை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த அயன் அண்ட் ஸ்டீல் இண்டஸ்ட்ரியில வந்து அயன் ஓர்ல இருந்து அந்த அயனை தனியா பிரிச்சு எடுக்கிறதுக்காக கோக்கிங் கோலை யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கும்போது பல ஒப்பந்தங்கள் போடப்பட்டன. அமெரிக்கா வந்து நிறைய எச்சரிக்கை எல்லாம் கொடுத்தது இந்தியாவுக்கு, இது மாதிரி பண்ணாதீங்க, நாங்க சாங்ஷன் போட்டிருக்கோம், ரஷ்யா கிட்ட இருந்து எந்த விதமான ட்ரேடும் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா இந்திய அரசு வந்து அதை மதிக்கவே இல்லை. நீங்களாச்சும் உங்க சாங்ஷன் ஆச்சு, எங்க நாட்டு நலனை தான் நாங்க பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி பாரத பிரதமர் வந்து எல்லா அக்ரிமெண்ட்லாம் போட்டு அதுவும் கன்செஷனல் ரேட்ல வாங்கியிருக்காரு. இப்ப நான் கொடுத்திருக்கிற என்ன சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த அச்சீவ்மெண்ட் அப்படின்னு யூரோ ஏஷியன் பேப்பர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, ட்ரையல் ரன் இல்ல, ஒரிஜினல் கார்கோ ட்ரெயின் வழியாக பந்தர் அப்பாஸ் போர்ட் வரைக்கும் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் சைபீரியா இடத்துல இருந்து கோல் பல கண்டெய்னர், அந்த ட்ரெயின் மிக நீளமான குட்ஸ் ட்ரெயின், அதுல வந்து அங்கிருந்து மும்பை போர்ட் கடல் வழியாக வந்து விட்டது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் படிச்சேன். அதை உங்க கூட ஷேர் பண்ணலாம்னு நினைச்சேன். இந்த சூயஸ் கனால் வழியா போனாக்க வந்து 43 நாட்கள் ஆகும். ஆனா இதுல வந்து 23 நாட்கள் தான் ஆகுது. அதாவது மும்பையிலிருந்து ஈரான் சபஹார் போயிட்டு அங்கேருந்து ட்ரெயின் வழியாக, குட்ஸ் ட்ரெயின் வழியாக போறது 23 நாள், 20 நாள் 21 நாள் வரைக்கும் கம்மி ஆகுது அப்படிங்கிறது ட்ரேடர்ஸே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃப்ரைட் ஃபார்வர்டர்ஸ் அசோசியேஷன் இருக்கு, அவங்களே அதை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பார்த்துருக்கோம். இப்ப இதனால வந்து ரஷ்யா வந்து அதை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, ஃபர்ஸ்ட் கன்சைன்மெண்ட் கோல் வந்து இந்தியாவுக்கு நம்ம கொடுத்துட்டோம், போய் சேர்ந்துருச்சு மும்பை போர்ட்டுக்கு அப்படின்னு மகிழ்ச்சியா அறிவிச்சிருக்காங்க. அதை தவிர அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு லாஜிஸ்டிக் டிரான்ஸ்ஷிப்மெண்ட்டுக்காக ஆப்பிரிக்க நாட்டுல ஒரு லெக் நாங்க வைக்கிறோம், ஒரு போர்ட் வந்து இருக்கா வைக்கலான்னு இருக்கோம் அப்படிங்கிற சஜஷன் சொல்லியிருக்காங்க.